நல்ல கணபதியே
ஹலோ ஹலோ ஹலோ
நான் காலமே தொழுதாள்
ஹலோ.
ஆ
அல்லல் வினைகளெல்லாம் உங்களின் மேல் சொல்லறியேன்.
ஆ
துன்பை கையானை பாதம் தொழுதாள் வினை தீருமே.
ஆ
நம்பிக்கை கொண்டு நமக்கொரு விநாயகனே.
தைய தகதிகதோம் தகதிகதோம் தாராதைய தையத்தோம் தை
செய்த தன்னானை நானே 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 நன்னா.
தையா தன்னானே நானே நானே நான் நானே நான் நானே நானே நன்னா.
தை தை முந்தி கோதி தாவிநாயகனே முதல் முக்கண்ணனாருடோ தன்மகனே.
தையா தன்னானே நானே நானே நான் நானே நான் நானே நானே நன்னா.
தை தை கந்தாரை காகவே முன்பிறந்தாய் எங்கள் கச்சை கணவதின் நிறதுரை.
தையா தன்னானே நானே நானே நான் நானே நான் நானே நானே நன்னா.
தைதை கடைதுவார்க்குமி கண்ணம் போலே காடு அலங்குதம்மா நாலு பொன் சாலங்கை.
தைதா தன்னானே நானே நானே நானா நானே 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 நன்னா.
தைதை நேரா நின்று நெளியாமல் நின்று நீங்கள் ஆளுக்கு காலரசவள் நின்று.
தைதா தன்னானே நானே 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 நான் நானே நானே நன்னா.
தைதை காவேரியா ஓடு நல்ல தாராளர் கமண்ட மக்களாடு கும்மி.
தைதா தன்னானே நானே நானே நானா நானே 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 நன்னா.
தையா தன்னன் தன்னை நானே நன்னா நானே நன்னா தானே நானே நன்னா நானே நன்னா.
தைதா தன்னே நானே நன்னா நானே நன்னை நானா ஓ தானானே நானே நன்னா நானே நன்னை நானா.
தையா ஒன்று ரெண்டு மூணு நாளே வயல் கும்மி ஆட்டம் வயல் கும்மி ஆட்டத்திலே வள்ளி கும்மி ஆட்டம்.
தைதா தன்னே நானே நன்னா நானே நன்னை நானா ஓ தானானே நானே நன்னா நானே நன்னை நானா.
செழித்து கார்மொழியி செங்கல் வெள்ளி நாடு சேர்ந்திருக்கு மனைவி மக்கள் வந்து விளையாட்டம்.
தைதா தன்னே நானே நன்னா நானே நன்னை நானா ஓ தானானே நானே நன்னா நானே நன்னை நானா.
குளத்தில் இட்ட தாமரைகள் குஞ்சுகளை போட்டு குமரி என்னும் பள்ளி கதை இப்பூமியில் பாட.
செய்தா தன்ன நன்னே நானே நன்னாம் நானே நன்னே நானா ஓ தானானே நானே நன்னாம் நானே நன்னே நான்.
வேதம் முதல் ஓதுகின்ற மாணவர்கள் கூட்டம் வேணும் இந்த கவி பாட வித்வானங்கள் ஆட்டம்.
தானாம் தானாம் தானே நன்னை நானா தானானே நானே நன்னை நானே நன்னை நான்.
ஐதை காடிந்தவை பாடிந்தவை கனைவருக்கும் வந்தண்ணா ஆட்டி வைத்த சுப்பன் என்ற வாதியாருக்கு வந்தண்ணா.
தானாம் தானாம் தானே நன்னை நானா தானானே நானே நன்னை நானே நன்னை நானா.
எருமையில் ஏறி விளையாடு முகம் ஒன்று ஈசனுடைய மொழி பேசும் முகம் ஒன்று.
தானாம் தானாம் தானே நன்னை நானா தானானே நானே நன்னை நானே நன்னை நானா.
இதய கூறும்படியார்கள் வீணை தீர்த்த முகம் ஒன்று குன்றூருவர் வேல் வாங்கி நின்ற முகம் ஒன்று.
தானாம் தானாம் தானே நன்னை நானா தானானே நானே நன்னை நானே நன்னை நானா.
இதை ஆறு முகமான பொருள் அருள வேண்டும் ஆதி அருணாசலத்தில் அமர்ந்த பெருமானே.
தானாம் தானாம் தானே நன்னை நானா தானானே நானே நன்னை நானே நன்னை நானா.
ஐயா பட்டு மரத்தில தொட்டு கட்டி உள்ள பாலகர் சாமியை வச்சாட்டி பட்டு மரமே நொச்சி மணக்குது பாலகர் சாமி என்னை உறங்கு.
தன்னனை நானனை நன்னானாம் நானனை நானனை நன்னானாம் நானனை நானனை நன்னானாம் நானனை நானனை நன்னானாம்.
இச்சி மரத்தில தொட்டு கட்டியுள்ள ஏரகர் சாமியை வச்சாட்டி இச்சி மரமே நொச்சி மணக்குது ஏரகர் சாமி என்னை உறங்கு.
தன்னனை நானனை நன்னானாம் நானனை நானனை நன்னானாம் நானனை நானனை நன்னானாம் நானனை நானனை நன்னானாம்.
ஐயா பாவம் வளர்ந்ததை பாருங்கம்மா, நல்ல பறந்ததை பாருங்கம்மா, மேலால பழனி ஆண்டவர் பந்து விளையாட்டை பாருங்கம்மா.
தன்னனை நானனை நன்னானாம் நானனை நானனை நன்னானாம் நானனை நானனை நன்னானாம் நானனை நானனை நன்னானாம்.
ஐ கோப வளர்ந்ததை பாருங்கம்மா, நல்ல கொச்சி பறந்ததை பாருங்கம்மா, கோவைக்கு கீழே நம்மளக்கம்மா கும்மி விளையாட்டை பாருங்கம்மா.
தன்னனை நானனை நன்னானாம் நானனை நானனை நன்னானாம் நானனை நானனை நன்னானாம் நானனை நானனை நன்னானாம்.
ஐயா ஆடுங்காடி உள்ள பாடுங்காடி நம்ம மணி ஈஸ்வரன் கோயாளிலே பாடுங்காடி உள்ள காடுங்காடி நம்ம பழனி ஆண்டவர் கும்மியாட்டம்.
தன்னனை நானனை நன்னானாம் நானனை நானனை நன்னானாம் நானனை நானனை நன்னானாம் நானனை நானனை நன்னானாம்.
ஐயா ஆரம்மா தாயி தந்தை கூரண்ணம் பேரு நீ அரிய திரிபுணம் வந்து நீ காப்பதேதம்மா. இந்த அணமேத்தம் தகுமையான கடற்வனத்திலே வந்து நீ இருப்பதேதம்மா.
தானே நானே நானே நானனா நன்னே நானே நன்னானா நன்னே நானே நன்னானா தனே தன நான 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 நானே நன்னானா தனனே நானே நன்னானா.
தைதை தந்தை நம்பி ராஜன்னையா தாய் நங்கை மோகரி எங்கள் ஜாதி பொருளும் என் பெயரும் வள்ளியா இந்த மாருடன் அனமகூடி வனமும் வந்துவிட்டேன் நரதர புணமும் காத்துக்கிட்டேன்.
தான் நன்னே நானே நானே நானண்ணா நன்னே நானே நானண்ணா நன்னே நானே நானண்ணா நன்னே தன நான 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 நானே நானண்ணா நன்னே நானே நானண்ணா.
தைதை காணக்கூறா மாமாயிலே கண்ணி வள்ளி கந்தரை மனமூடிப்பாயா இந்த மகள் தோரைப்பாயா இந்த கழுகாசல பூபதிக்கு கை கொடுப்பாயா கந்தரை மனமூடிப்பாயா.
தான் நன்னே நானே நானே நன்னானா நன்னே நானே நன்னானா நன்னே நானே நன்னானா நன்னே தன நான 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 நானே நன்னானா தனனே நானே நன்னானா.
இந்த மறக்கமானோ வருவதில்லை பெண்ணே வருவதில்லை கண்ணே மங்கையரே இது என்ன தொல்லை.
செய்தா தன்னை நன்னாம் நானே நானே நன்னே நானே நானே நன்னை நானானே நானே நன்னாம்.
இந்த உறக்கமும் வருவதில்லை பெண்ணே வருவதில்லை கண்ணே போர் வழியும் தோணவில்லை.
செய்தா தன்னை நன்னாம் நானே நானே நன்னே நானே நானே நன்னை நானானே நானே நன்னா.
இந்த குறக்கொடியே உன்னை விட்டு குயில உன்னை விட்டு மயில பிரியமானோ வருவதில்லை.
செய்தா தன்னை நன்னாம் நானே நானே நன்னே நானே நானே நன்னை நானானே நானே நன்னா.
இந்த எனக்கு உனக்கு மூவராசி பெண்ணு மூவராசி கண்ணு முகந்தானை வாய் நீ மகராசி.
செய்தா தன்னை நன்னாம் நானே நானே நன்னே நானே நானே நன்னை நானானே நானே நன்னா.
இந்த பறக்குதடி பெண்ணினங்கள் குயில பெண்ணினங்கள் குயில பாவையரே நீ எனக்காய்.
செய்தா தன்னை நன்னாம் நானே நானே நன்னே நானே நானே நன்னை நானானே நானே நன்னா.
வள்ளி மானே கண்ணே கனக ரஞ்சித பூங்குயிலே
செய்தா தன்னே நன்னாம் நானே நன்னா நன்னே தனனே நானே நானே நன்னா.
உந்தைய மானை தேடி வந்த நாரி கண்ணே மாநிலத்தில் உன்னை கண்டேன்.
செய்தா தன்னே நன்னாம் நானே நன்னா நன்னே தனனே நானே நானே நன்னா.
தைதை தன்னன்னை நானண்ணா நானண்ணை நானண்ணா
தன்னே நானண்ணாம் நானே நானண்ணா.
மானை தேடி வந்தேன் நானே மாநிலத்தில் உன்னை கண்டேன்.
தன்னே நானண்ணாம் நானண்ணே நானண்ணாம்
ஆ மானி எங்கு சென்றதோ அந்த வழி செல்லடா.
தன்னே நானண்ணாம் நானண்ணே நானண்ணாம்
இந்த வழி வந்ததனால் கண்ணே வந்து தேடுகின்றேன் மானே.
செய்தா தன்னே நன்னா நானே நன்னா நன்னே நானே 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 நன்னா.
தைதை கோதையரே வாரு பெண்ணே கண்ணே கொங்கை அணைந்திட சேரும் பெண்ணே.
செய்தா தன்னே நன்னா நானே நன்னா நன்னே நானே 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 நன்னா.
தைதை தன்னன் நன்னை நானண்ணா நானன் நன்னை நானண்ணா.
தன்னே நானண்ணாம் நானண்ணே நானண்ணாம்
ஆ மானை தேடி வந்தேன் நானே மாநிலத்தில் உன்னை கண்டேன்.
தன்னே நானண்ணாம் நானண்ணே நானண்ணாம்
ஆ மானி எங்கு சென்றதோ அந்த வாழி செல்லடா.
தன்னே நானண்ணாம் நானண்ணே நானண்ணாம்
ஆ இந்த வாழி வந்ததாக வந்து தேடுகின்றன் மானை.
தன்னே நானண்ணாம் நானண்ணே நானண்ணாம்
ஆ காலும் உண்டு கையும் உண்டு கழுத்தில் ரேகை மச்சம் உண்டு.
தன்னே நானண்ணாம் நானண்ணே நானண்ணாம்
ஆ தலையும் உண்டு வாழும் இல்லை தங்க ஒட்டி யானம் உண்டு.
தன்னே நானண்ணாம் நானண்ணே நானண்ணாம்
இதுவேதான் அடையாளமாம் கண்ணே தாருமம்மா எந்தன் மானே.
செய்தா தன்னே நன்னாம் நானே நன்னா நன்னே நானே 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 நன்னா.
தைதை சின்ன சின்ன கண்மாணியே பெண்ணே சிரித்து அருகில் வாரும் பெண்ணே.
செய்தா தன்னே நன்னாம் நானே நன்னா நன்னே நானே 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 நன்னா.
தைதை தன்னே நன்னா நானே நன்னா தன்னே நானே நான் நன்னே நானே நன்னா.
செய்தா தன்னே நன்னாம் நானே நன்னா நன்னே நானே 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 நன்னா.
தைய தன்னே நன்னா நானே நன்னா நன்னே நானே நன்னா தன்னை நான் நானே நானே நன்னா.
செய்தா தன்னே நன்னாம் நானே நன்னா நன்னே நானே நன்னா தன்னே நானே நானே நன்னா.
தைதை வில்லும் தாரே நம்பும் தாரேன் தாத்தா ஹம்பும் தாரேன் அதை விளக்கும் ஐயா பண்டாரமே.
செய்தா தன்னே நன்னாம் நானே நன்னா நன்னே நானே நன்னா நன்னே நானே நானே நன்னா.
தைதை ஆணை வந்து மிரட்டுதையா தாத்தா மிரட்டுதையா நான் யாரிடத்தில் தஞ்சோம் என்பேன்.
செய்தா தன்னே நன்னாம் நானே நன்னா நன்னே நானே நன்னா நன்னே நானே நானே நன்னா நன்னே.
தைதை மதையானை வருகைதையா தாத்தா வருகைதையா நான் மங்கை வள்ளி என்ன செய்வேன்.
செய்தா தன்னே நன்னாம் நானே நன்னா நன்னே நானே நன்னா நன்னே நானே நானே நன்னா.
ஐயா தன்னானே நானே நன்னே நா தன்னே நன்னே நா தன்னே நன்னானே நான நன்னே நன்னே நா தன்னே நன்னேனா தன்னே நன்னானே நன்னானே நா.
ஓய்
ஓய் ஓய் ஓய் ஓய். தென்பழனி மலையோரம் முருகனே முத்து குமரனே அவன் சிங்கார வேலனடி கண்ணம்மா முத்து பொன்னம்மா அங்கே ஆடுவோம் பாடுவோம். ஒய் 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 ஒய். செந்தூரில் நின்றாடும் சண்முகா சிவ சண்முகா அங்கு தினம் உன்னை நான் பணிந்தேன் வேலவா வள்ளி நாயகா அங்கு ஆடுவோம் பாடுவோம். ஒய் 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 ஒய். தெய்வானை வள்ளியோடு குமரனே முத்து குமரனே அங்கு தங்கமயில் ஆடி வரும் சோலையில் பழமுதிர் சோலையில் அங்கு ஆடுவோம் பாடுவோம். ஒய் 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 ஒய். ஏ காராள வம்சம் பெற்ற வெள்ளாளன் கொங்கு வெள்ளாளன் இவன் பண்பாடு கலாச்சாரம் காப்பவன் கட்டி காப்பவன் அதை போற்றுவோம் வணங்குவோம். ஒய்.
கையால் கொள்கிறேன் மலையில் சட்டி நில்லு நில்லுங்க அந்த கோலாக நான் வளையல் கொள்ள வரேன்.
தைதா தன்னே நன்னே நானே நன்னே நானே நானனா நன்னை நானே நான நன்னே நானே நானனா.
தைதை பச்சை மலைகள் நீல மலையில் தங்கோரத்திலுமே அந்த பசுமரங்களும் ஒளி மிகுந்தது பொன்னேரத்திலுமே.
தைதா தன்னே நன்னே நானே நன்னே நானே நானனா தன்னே நானே நான நன்னே நானே நானனா.
தைதை நீலான வளையில் தங்கோரத்திலுமே அடி கேணி கேட்டடிக்கு தடி பொன்னேரத்திலுமே.
தைதா தன்னே நன்னே நானே நன்னே நானே நானனா நன்னை நானே நான நன்னே நானே நானனா.
தைதை முத்து வளையல் முறுக்கு வளையல் தங்கோரத்திலுமே உனக்கு முக்காபவன் செய்து வந்தேன் பொன்னேரத்திலுமே.
தைதா தன்னே நன்னே நானே நன்னே நானே நானனா நன்னை நானே நான நன்னே நானே நானனா.
தைதை அத்தை மகோ மாம மகோ போடும் வளையல் உனக்கு கஞ்சி பவனம் செய்து வந்தேன் அழகு வளையல்.
தைதா தன்னே நன்னே நானே நன்னே நானே நானனா தன்னை நானே நானே நன்னே நானே நானண்ணா.
தைதை மாம மகோ மறிகொழுந்து போடும் மலையல்லே உனக்கு மரகதத்தில் செய்து வந்த திருகு மலையல்லே.
தையா தன்னே நன்னே நானே நன்னே நானே நானண்ணா தன்னை நானே நானே நன்னே நானே நானண்ணா. தைய தகுதிகதோம் தகுதிகதோம் தாராதைய தையத்தோம் தை.
காரண பொருளே வாலி, காரண குருவே வாலி, கடச்சன் தந்தருள்வாய் வாலி, பாரணில் சிறக்கும் தெய்வம் பழனியின் கிரியோன் போற்றி, ஆடினோர்க்கு வாலி, பாடினோர்க்கு வாலி, பழனியில் வாழும் பாலதண்டபாணி முருகனுக்கு அரோ.
காரண பொருளே வாரி, காரண குருவே வாரி, கடாட்சம் தந்தருள்வாய் வாரி, பாரில் சிறக்கும் தெய்வம் பழனியின் கிரியோன் போற்றி, ஆடினோர்க்கு வாழி, பாடினோர்க்கு வாழி, முருகனுக்கு அரகர் அரோ மருதமலை முருகனுக்கு அரகர் அரகர் அரோகரா.
மருதமலை முருகனுக்கு அரோகர அரகர அரகர அரோகர.
சந்த நயத்திற்கேற்ப சிரித்த முகத்தோடு கும்மியாடிய தங்கைகளுக்கு நன்றி.